ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ டிசம்பர் 31 வந்து எடுத்தது. இப்போ 4 பேர் நைட்டு எங்கே கிளம்பிட்டோன்னு பார்த்தீங்கன்னாக்கா நைட் ஷோ மூவிக்கு தான் வந்து போகலான்னு சொல்லி கிளம்பியாச்சு. என் பையன் லீவு விட்டதுலேருந்து இங்கே படத்துக்கு கூட்டு போங்க கூட்டு போங்கன்னு சொல்லி ஒரே அடம் பிடிச்சிட்டே வந்துட்டு இருந்தான். என்ன படம்னாக்கா லயன் கிங் மூவிக்கு தான் வந்துட்டு போகிறோம். படம் ரிலீஸ் ஆன அன்னைக்கே வந்துட்டு ஒரு நாள் வந்துட்டு போயிட்டு வந்துட்டான். இப்போ அதை திரும்பவும் வந்துட்டு பார்க்கணும்னு சொல்லி ஒரே அடம். தமிழில் வந்துட்டு பார்க்கணும்னு சொல்லி இங்கிலீஷில் வந்துட்டு பார்த்துட்டு வந்துட்டார். தமிழில் இன்றைக்கி கூட்டு போங்கன்னு சொல்லி சொன்னான். சரி வாடா போயிட்டு வரலாம், டிக்கெட்லாம் புக் பண்ணலாம், அங்கே போய் இருந்தால் போயிட்டு வரலாம்னு சொல்லி தான் வந்துட்டு கூப்பிட்டு வந்துட்டு போயிருந்தோம். மாலுக்கு போன மாலில் வந்துட்டு பயங்கரமான கூட்டம். இன்றைக்கி வந்துட்டு விஜய் டிவி ஸ்டார்ஸ்லாம் வந்துட்டு ஈவெண்ட் வந்து பண்ணியிருந்தாங்க. அதுக்காக பார்த்தீங்கன்னாக்கா அவ்வளோ ஒரு கூட்டம். அப்புறம் நியூ இயர் வேறையா, அதனால நல்ல ஒரு கூட்டமாக வந்துட்டு இருந்துச்சு. மொத்த கோயம்புத்தூருமே வந்துட்டு இங்கே தான் வந்துட்டு இருந்திருக்கும் போல். அவ்வளோ காரு பைக்கு. நம்ம எங்கடா கொண்டு போய் பைக்கை வந்து போட்டு போகிறோம்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் நம்மளுக்குன்னே ஒரு இடம் வந்துட்டு இருந்துச்சு. அப்படியே போட்டுட்டு மேலே வந்துட்டு வந்தாச்சு. போய் டிக்கெட் இருக்கான்னு சொல்லி கேட்டோம். டிக்கெட் வந்துட்டு மேலே வந்துட்டு இல்லை, கீழே இருக்கிற ரோவில் ஃபஸ்ட்டு ரோவில் 60 ரூபா டிக்கெட் மட்டும் தான் வந்துட்டு ஒரு 4-5 டிக்கெட் வந்துட்டு இருந்துச்சு. அதில் வந்து உட்காந்து பார்த்தோம்னாக்கா பயங்கரமாக கழுத்து வலிக்கும். ரொம்ப அப்படி அண்ணாந்துக்கிட்டு தான் வந்துட்டு பார்க்கணும். அதனால சரி வேண்டாம் வாடா அப்படியே போகலான்னு சொல்லிட்டு கூப்பிட்டாக்க வரவே மாட்டேன்ட்டான். எனக்கு போயே ஆகணும்னு சொல்லிட்டு இருந்தான். நானும் அப்படியே வந்து வெளியில் கூப்பிட்டு வந்து ஏதாவது வந்து வாங்கி கொடுத்து அப்படியே வீட்டுக்கு கூப்பிட்டு போயிடலாம்னு சொல்லி ஐஸ்கிரீம்லாம் வந்துட்டு வாங்கி கொடுத்து பார்த்தோம். பாப்பா மட்டும் வாங்கிக்கிருச்சு. அவன் ஐஸ்கிரீமே வந்துட்டு எனக்கு வேணாம்னு சொல்லிட்டான். எனக்கு படத்துக்கு தான் போகணும்னு சொல்லிட்டான். அப்புறம் அவனுக்கு வாங்கின ஐஸ்கிரீம் நான் வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் திரும்பவும் போய் அதுக்கப்புறம் அந்த 60 ரூபா டிக்கெட்லாம் வந்துட்டு பார்த்துட்டு வந்துட்டு வந்தோம். அது 3D movie ரொம்ப நல்லா இருந்துச்சு. குழந்தைங்க வந்து நல்லா என்ஜாய் பண்ணி வந்துட்டு பார்ப்பாங்க. பெரியவங்களுமே அவ்வளோ பேர் வந்துட்டு இருந்தாங்க. தங்க தேட்டருமே ஃபுல்லாக தான் வந்துட்டு இருந்துச்சு. அப்படியே உள்ளே போய் கிளாஸ்லாம் வந்துட்டு வாங்கிட்டு அப்படியே வந்துட்டு உள்ளே வந்துட்டு போயாச்சு. நாங்கள் போகும்போதே படம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அப்படியே வந்துட்டு பார்த்தோம். நல்லா இருந்துச்சு படம், சூப்பராக வந்துட்டு இருந்துச்சு. குழந்தைங்க நல்லா என்ஜாய் பண்ணி வந்துட்டு பார்த்தாங்க. இப்போ இன்டர்வலில் ஒரு பாப்கார்ன் வந்துட்டு வாங்கி சாப்பிட்டு வீட்டுக்கு வந்துட்டு வந்தாச்சு. இது மறுநாள் காலையில் படம் முடிஞ்சு வீட்டுக்கு வரும்போது டைம் வந்துட்டு 1:30 ஆயிருச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிட்டு தான் வந்துட்டு தூங்கும்போது 2 மணிக்கு மேலே வந்துட்டு ஆயிருச்சு. இந்த பிள்ளைங்களுக்கு மட்டும் நைட்டு தூக்கம் வருமோ இல்லையோ, காலையில் நல்லா வந்துட்டு தூங்குறாங்க. நைட்டு தூங்க சொன்னால் தூங்குறதே கிடையாது. இந்த லீவில் வந்து நல்லா தூங்கி பழகிருச்சுங்க. நாளையிலேருந்து ஸ்கூல் வந்துட்டு இருக்குது. இன்றைக்கி வந்து சீக்கிரம் வந்துட்டு எந்திரிங்கடான்னு சொல்லி வந்து இன்றைக்கி நியூ இயர் அன்றைக்கி காலைல சீக்கிரமாக வந்துட்டு எழுப்பி விட்டுட்டேன். எழுப்பி விட்டுட்டு நம்ம வந்து புது அடுப்பு வந்துட்டு வாங்கியிருந்தோம்ல, அதில் வந்துட்டு இன்றைக்கி ஃபஸ்ட்டு பால் வந்துட்டு காய்ச்சிட்டு அதுக்கப்புறம் சமைக்க ஆரம்பிக்கலாம் சொல்லி ஃபஸ்ட்டு சந்தன குங்குமம்லாம் வந்துட்டு வச்சு விட்டாச்சு அடுப்புக்கு. புது அடுப்பு வாங்கின வீடியோ வந்து நான் கீழே வந்து கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி வந்துட்டு பாருங்கள். இதோட டீட்டெயில் எல்லாமே வந்துட்டு அதில் வந்துட்டு சொல்லியிருக்கேன். அடுப்பு வந்துட்டு எவ்வளோ என்னன்றதை வந்துட்டு சொல்லியிருக்கேன். அடுப்பு ரொம்பவே நல்லா இருக்குது.
சாம்பிராணி ஏற்றி வச்சுட்டு இப்போ வந்து அடுப்பை வந்து பற்ற வச்சாச்சு. ஃபஸ்ட்டு பால் வந்து காய்ச்சிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த பாலில் வந்து நம்ம பாயசம் வந்துட்டு பண்ண போகிறோம். பால் வந்துட்டு யாரும் குடிக்க மாட்டோம் வீட்டில். சரி, அதனால் வந்து பாயசம் வந்துட்டு பண்ணிட்டாக்கா எல்லாருமே வந்துட்டு சாப்பிடுவோம். 1 லிட்டர் பாலில் வந்து பாயசம் வந்துட்டு பண்ணியாச்சு. பால் நல்லா பொங்கிருச்சு. இப்போ வந்துட்டு கூடவே கொஞ்சம் குங்குமப்பூவு, அதுக்கப்புறம் சர்க்கரை, அப்புறம் சேமியா வந்துட்டு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சேமியா வெந்ததுக்கப்புறமா நம்ம வந்து நெய்யில் வந்து இது திராட்சை, முந்திரி, ஏலக்காய் இதெல்லாமே வந்துட்டு போட்டு இறக்கிட்டோம்னாக்கா நம்ம பாயசம் சூப்பராக வந்து ரெடி ஆயிரும். பால் பாயசம் சூப்பராக டேஸ்ட்டாக வந்துட்டு இருக்கும். என் பாப்பாவுக்கு ரொம்ப ரொம்ப வந்து பிடிக்கும் இந்த பாயசம். பாயசத்தை வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு அப்புறம் காலைல தோசையும் சட்னி தான் வந்துட்டு செய்ய போகிறேன். சட்னி கொத்தமல்லி சட்னி. கொத்தமல்லி சட்னிக்கு கடாயில் வந்து எண்ணெய் சேர்த்துட்டு உளுந்து பருப்பு, வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். கூடவே கொத்தமல்லி, கொஞ்சம் கருவேப்பிலை இருந்தால் வந்து சேர்த்துக்கலாம், நல்லா டேஸ்ட்டாக வந்துட்டு இருக்கும். கொஞ்சம் புளி சேர்த்து தேங்காய் சேர்த்து அரைச்சிட்டவங்க சட்னி ரெடி ஆயிரும். பாப்பாவுக்கு வந்து குளிச்சு ரெடி ஆகிட்டா. பாயசத்தை கொண்டு போய் கொடுத்தாக்க கொஞ்சம் கோவத்தில் வந்துட்டு இருக்காங்க மேடம். என்னன்னாக்கா குளிச்சுட்டு ஹேர் ஸ்டைல் வந்து எனக்கு நல்லா டிஃப்ரெண்ட்டாக வந்துட்டு பண்ணி விடுங்கன்னு சொல்லி சொன்னால், நான் கொஞ்சம் நேரம் கழிச்சு தோசைலாம் சுட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பண்ணி விட்றேன் பாப்பான்னு சொல்லி சொன்னேன். அதுக்கு தான் அப்படியே மூஞ்சி தூக்கி வச்சுட்டு வந்துட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. அப்புறம் சமாதானம் பண்ணி விட்டுட்டு பாயசத்தை வந்துட்டு கொடுத்துட்டு வந்துட்டு வந்தேன். அப்புறம் சாப்பிட்டுட்டு அப்புறம் தோசையும் வந்துட்டு ஊற்றி கொடுத்தாச்சு. பிள்ளைங்களுக்கு வந்து சாப்பிட்டு நாங்களும் ரெண்டுமே சாப்பிட்டுட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு லஞ்ச் வந்துட்டு செய்ய ஆரம்பிச்சாச்சு. இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து ப்ரான் பிரியாணி வந்துட்டு செய்யலாம்னு சொல்லி ப்ரான் வந்துட்டு வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். ஒரு 3/4 கிலோ வந்துட்டு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதில் வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு கொஞ்சம் உப்பு, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் வந்து போட்டு மிக்ஸ் பண்ணி தனியாக வந்துட்டு எடுத்து வச்சுட்டேன். பிரியாணிக்கு வந்து அரிசியும் வந்துட்டு ஊற வச்சாச்சு. கொஞ்சமாக தான் வந்துட்டு 3 பேருக்கு தான், அதனால் கொஞ்சம் தான் வந்துட்டு ஊற வச்சுருக்கேன். ஒரு டம்ளர் வந்துட்டு வர மாதிரி. அரிசி வந்து கம்மியாக தான் வந்துட்டு இருக்குது. ப்ரான் வந்து நிறையா வந்துட்டு இருந்துச்சாச்சு. அதனால் பாதி எடுத்து கிரேவி பண்ணிக்கலாம்னு சொல்லி தான் பாதி மட்டும் போட்டு பிரியாணி வந்துட்டு பண்ணியிருந்தேன். பிரியாணி வந்துட்டு கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாமே வந்துட்டு சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. பாப்பா வந்துட்டு ஒரு வழியாக சமாதானமாகி சாப்பிட்டுலாம் வந்துட்டு முடிச்சுட்டு வந்துட்டேன். நான் சமைக்கும் போதேவும் அவள் வந்துட்டு நான் வந்து மிக்ஸ் பண்ணி விட்றேன்னு சொல்லிட்டு இப்போ வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்ருக்காங்க. இஞ்சி பூண்டு போட்டதுக்கப்புறமா வந்துட்டு புதினாவும் கொத்தமல்லியும் வந்துட்டு போட்டு விட்டுருக்கேன். இப்போ தக்காளி வந்துட்டு சேர்த்துக்கலாம். பாப்பாவுக்கு சமைக்கிறது நல்ல இன்ட்ரெஸ்ட் ஆயிருச்சு. இந்த மிக்ஸ் பண்ணி விட்றது, பாத்திரம் கழுவி தர்றது, இதெல்லாம் நல்லா வந்துட்டு இன்ட்ரெஸ்ட்டாக வந்துட்டு இருக்காச்சு. இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிற வந்துட்டு வேணாம் சொல்ல வேணாம்னு சொல்லிட்டு நான் அப்படியே வந்து கொஞ்சம் பக்கத்துலேயே இருந்து பார்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டு இருந்தா பாப்பா குட்டி. அப்புறம் இந்த ப்ரானை வந்துட்டு நீ மிக்ஸ் பண்ணி வை பாப்பா. அதில் வந்து கொஞ்சம் அதுக்கப்புறம் வந்துட்டு நான் கரம் மசாலா, அப்புறம் கொஞ்சம் மிளகாய்த்தூள், உப்புலாம் எல்லாமே அந்த பிரியாணிக்கு தேவையான எல்லாமே வந்துட்டு மசாலா எல்லாமே வந்துட்டு போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சிட்டேன். கிரேவிக்கும் ஒரே மசாலா தான், இதுக்கும் பிரியாணிக்கும் அதே மசாலா தான். அதனால் எல்லாத்துக்கும் மொத்தமாகவே வந்துட்டு மசாலா வந்துட்டு போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. நம்ம தக்காளி சேர்த்ததுக்கப்புறமா வந்துட்டு ப்ரானை சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் தயிர் வந்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். அதுக்கப்புறமா நம்ம உப்பு வந்து தேவையான வந்து சேர்த்துக்கலாம். இப்போ ரைஸ் வந்துட்டு சேர்த்துக்கலாம். இந்த ரைஸ் வந்து தண்ணியில் நல்லா வடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு ரைஸ் வந்துட்டு சேர்த்துக்கலாம். ரைஸ் நல்லா வந்துட்டு ஊறிடுச்சு. முன்னாடியே அரிசி வந்துட்டு நான் ஊற வச்சுட்டேன். நீங்கள் வந்துட்டு அடுப்பில் வந்து வச்சதுக்கு அப்புறமா வந்துட்டு ரைஸ் வந்துட்டு ஊற வைங்க. அப்போ கரெக்டாக வந்துட்டு இருக்கும். இந்த வெங்காயம் தக்காளிலாம் வந்துட்டு வதங்குறதுக்கு.
நான் கொஞ்சம் முன்னாடி வந்துட்டு ஊற வச்சிட்டேன்னா நல்லாவே வந்துட்டு ஊறிடுச்சு. இதை டக்குனே வந்துட்டு எடுத்தாகணும், இல்லைன்னா குழஞ்சிரும். அப்போது இங்கே தண்ணி வந்துட்டு ஊற்றிட்டு அப்புறம் கொஞ்சம் உப்பு வந்துட்டு சேர்த்து வச்சுட்டேன். இப்போ கொதிச்சு நல்லா மேலே வந்ததுக்கப்புறம் தம் வந்துட்டு போட்டு விட்டுக்கலாம். இங்கே கிரேவிக்கு வந்து வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளியெல்லாம் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. கிரேவிக்கு எண்ணெய் சேர்த்துட்டு இதில் வந்து கொஞ்சம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அப்புறம் சோம்பு சேர்த்துக்கலாம். மேடம் பாருங்கள், கை வச்சு காஞ்சிருச்சான்னு சொல்லி பார்த்துட்ருக்குறாங்க, எண்ணெய் காஞ்சிருச்சான்ட்டு. இப்படிலாம் வந்துட்டு வைக்கக்கூடாது, அப்புறம் டக்குன்னு வந்து தெரிச்சிருன்னு சொல்லிட்டு இருந்தேன். நான் தான் மிக்ஸ் பண்ணி விடுவேன்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அந்த பக்கம்னு என்னைய விடாமல் அவளே வந்துட்டு பண்ணிகிட்டு இருந்தா. சரி மிக்ஸ் பண்ணி விடுன்னு சொல்லிட்டு நானும் வந்துட்டு விட்டாச்சு. அப்புறம் தக்காளி வந்துட்டு போட்டுட்டு அந்த இதெல்லாம் போட்டதுக்கப்புறமா வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இது கிரேவிக்கு இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து அதுக்கப்புறம் ப்ரான் வந்துட்டு சேர்த்து விட்டுக்கலாம். இங்கே தண்ணி நல்லா வந்து வற்றி வந்துருச்சு. இப்போ தம் வந்து போட்டுட்டு கொஞ்சம் நெய் வந்து மேலே வந்துட்டு சேர்த்துருக்கேன். மூடி போட்டு மூடி வச்சாச்சு. ஒரு 5 நிமிஷம் வந்துட்டு இருந்தாலே போதும். ஏன்னா அரிசி நல்லா வந்துட்டு ஊறிடுச்சு. அதனால் வந்துட்டு ஒரு 5 நிமிஷத்துல வந்துட்டு அதை அடுப்பை வந்துட்டு ஆஃப் பண்ணிடணும். இங்கே கிரேவிக்கு வந்து ப்ரான் வந்துட்டு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உப்பு வந்துட்டு சேர்த்துக்கிறேன். உப்பு வந்து மசாலாவில் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி வந்துட்டு வச்சுருந்தேன். அந்த மஞ்சத்தூள் மிளகாய்த்தூள்லாம் வந்து போடும் போது இப்போ கொஞ்சமாக வந்துட்டு சேர்த்துட்டு நல்லா மூடி போட்டு மூடி வச்சிட்டோம்னாக்கா ஒரு 10 நிமிஷத்தில் வந்துட்டு வெந்துடும். ப்ரான் வந்துட்டு வேகிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் தான். அதுக்குள்ளேயும் சூப்பராக வந்துட்டு வெந்துடும். நம்மளாம் வந்துட்டோம் ரப்பர் மாதிரி வந்துட்டு ஆயிரும். இப்போ அதில் தண்ணி விட்டு வெந்து வந்துடுச்சு. நான் தண்ணி எதுவுமே வந்துட்டு சேர்க்கவே இல்லை. இந்த திக்னஸே வந்து கிரேவி வந்துட்டு போதும். அது வந்துட்டு இறக்கி வச்சாச்சு. அதுக்கப்புறம் ரசம் வந்துட்டு வச்சுட்டு ஒயிட் ரைஸும் வந்துட்டு வச்சுட்டேன். எல்லாமே வந்துட்டு ரெடி ஆயிருச்சு. நியூ இயர் ஸ்பெஷலாக அன்னைக்கு என்னெல்லாம் வந்துட்டு பண்ணியிருந்தேன்னு பார்த்தீங்கன்னாக்கா, பாயசம் காலையில் பண்ணது பாதி காலி ஆயிடுச்சு. பாயசம் சூப்பராக வந்துட்டு இருந்துச்சு. காலையிலே வந்துட்டு நல்லா எல்லாருமே வந்துட்டு சாப்பிட்டுட்டோம். அப்புறம் தயிர் ரைத்தா, அப்புறம் கிரேவி, ப்ரான் கிரேவி, ரசம் வந்து சூப்பராக வந்துட்டு இருந்துச்சு. அப்புறம் இது ப்ரான் பிரியாணி. பிரியாணி வந்துட்டு ஒரு 5 நிமிஷம் தான் தம் வந்துட்டு போட்டிருந்தேன். ஒரு 10 நிமிஷம் வந்துட்டு போட்டிருந்தாலும் நல்லா குழஞ்சி போயிருந்திருக்கும். ஏன்னா அரிசி நல்லா வந்துட்டு ஊறிடுச்சு. அதனால் 5 நிமிஷத்துலேயே வந்துட்டு அடுப்பை வந்துட்டு ஆஃப் பண்ணி வச்சாச்சு. தம்பிக்காக ஒயிட் ரைஸு, ரசம், அப்புறம் அவன் உருளைக்கிழங்கு பொரியல் வந்துட்டு கேட்டிருந்தான். உருளைக்கிழங்கு வந்துட்டு இல்லை, அதனால் வந்துட்டு வாழைக்காயில் வந்துட்டு ஃப்ரை வந்துட்டு பண்ணிட்டேன். உருளைக்கிழங்குல எப்படி பண்ணுவேனோ அதே மாதிரி வந்துட்டு வாழைக்காயில் வந்துட்டு பண்ணியாச்சு. ஒரு வாழைக்காயில் போட்டு அவனும் சூப்பராக வந்துட்டு சாப்பிட்டான். உங்களுக்கு மட்டும் நல்ல பிரியாணி வந்துட்டு பண்ணிவிட்டு பையனுக்கு வந்து வெறும் ரசமும் வாழைக்காய் பொரியல் மட்டும் வந்து பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லி நினைப்பீங்க. அவன் வந்து அவனுக்கு இதான் வந்துட்டு பிடிச்சிருக்கு. நான்வெஜ் பக்கமே வந்துட்டு வரமாட்டான். அவனுக்கு அன்றைக்கி வந்து நான் அதை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா பீட்சா வந்துட்டு அவன் வந்து வேணும்னு சொல்லி கேட்டிருந்தான். அவனுக்கு வந்து ஆர்டர் பண்ணி வந்துட்டு கொடுத்தாச்சு. எப்பயுமே நான்வெஜ் வந்து பண்ணனாக்கா அவனுக்கு ஏதாவது ஸ்பெஷலாக வந்துட்டு பண்ணி கொடுத்து தான், வெஜ்ஜில் வந்துட்டு பண்ணி கொடுத்து தான் நாங்கள் வந்துட்டு சாப்பிடுவோம். அவனுக்கு தான் வந்து ஃபஸ்ட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து சாப்பிடுவோம். நானும் அவனை வந்து எப்படியாவது நான்வெஜ் வந்து சாப்பிட வச்சிடலான்னு பார்க்குறேன். அது முடியவே மாட்டேங்குது. எங்களுக்கு நியூ இயர் அன்னைக்கு இப்படி தான் வந்து போச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.